எம்மா நேரமாக நானும் வெயிட் பண்ணிட்டு கிடக்குறேன். ம், எங்கிட்டு தான் இது போச்சுன்னு தெரியலையே. கிளம்பி நில்லுட்டி, நான் வாரேன்னுட்டு. ம், ஒரே ஆத்திரமாக தான் கிளப்புதுங்க. சீக்கிரமாக நேரத்தோட, நல்ல செவ்வாய்க்கிழமை காலையில் அதுவுமா நம்ம நிற்கிறோம். ம், சீக்கிரமாக போனால் தானே நல்ல நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த சூளாயை பார்த்து என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ம், இதுகளெல்லாம் நம்பிக்கிட்டு ஒரு வேலையில் இறங்க முடியாது பார். இந்த மனுஷன் நல்ல வேலை முதலத்தி பயமுறுத்தி வச்சிருச்சு ஓ என்னைய. ம், நல்ல வேலை முதலத்தி சாயங்காலமே வந்துட்டான். வரலன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்? ம், தெரியாமல் அந்த ஆளை அடிக்க போய் இருந்தாலும் ஒரு வாட்டி அடித்ததில் இனி பயந்துக்கிட்டு நம்ம பக்கம் கூட திரும்ப மாட்டான் திரும்ப. ம், இது மாதிரி அடித்து எல்லா வீட்லேயும் எல்லா பொண்டாட்டிவெல்லாம் அடித்து கிடிச்சு தானே கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறாளுவ புருஷங்காரனோட. உக்காருனா உக்கார்றா, எந்திருனா எழுந்துருடானாக்கா அதே மாதிரி தான் இருக்கிறானுவோ. நம்ம என்னமோ புதுசாக பண்ணிவிட்டோம்னு என்ன ஆனா பேச்சு பேசுதுவோ பாரு, ஒரு ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. அது இந்த சயா இருக்கிறால என்ன பயத்தை முத்தி விட்டுட்டா. ம், சரி அது கிடக்கட்டும். எப்படியோ வந்தாப்புல பேசு பயந்து கொண்டுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு தொடை நடுங்கின மாதிரி நடுங்கிக்கிட்டு தானே இருக்கிறாரு. அப்படி தான் இருக்கணுன்றான், அப்படி தான் இருக்கணும். ம், பின்ன என்ன பண்ணுறது? ம், பயமுறுத்தி வைக்கலன்னா அப்புறம் கண்ட இடத்துல போயிட்டு இந்த பொண்ணை கட்டிக்கலாமா அந்த பொண்ணை கட்டிக்கலாமான்னு கண்டவ கட்டியும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு கிடப்பாரு. இல்லைன்னா பயமாக இருக்காது. நம்மளை பற்றிலாம் நினச்சி கொஞ்சம் கூட பயப்படுவார்? பயப்படவே மாட்டார். ம், இது இருந்தாலும் நம்ம சூளாய்கிட்ட போய் ஒரு பக்கம் என்னாவது வசியம் பண்ணி நல்ல மீன் குழம்பு ஆக்கி அதில் வச்சு கொடுக்கணும் மாமா, மைய வச்சு. ம், அந்த மாரி வச்சு கொடுத்தாக்கா என் புருஷன் என் பேச்சே கேட்பாரா? என் காலு பின்னாடியே சுற்றி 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 வருவாராம்ல. ம், எகுத்த விட்டு சுந்தரி அக்கா சொல்கிறாங்க. சரி அவங்க அவங்க புருஷனுக்கு நீ இப்படி தான் வச்சியா அக்கான்னு கேட்டதுக்கு, ஆமாண்டி உனக்கு என்னாடி தெரியும்? ம், நீ எல்லாம் பைத்தியக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு திரியாதட்டி, அப்படிலாம் பண்ணாதாண்டி நம்ம புருஷன் நம்ம கால்லையே சுற்றி சுற்றி வருவான்னு வர அந்த அக்கா சொல்லி போச்சு. சரி ரைட்டு, இனி நம்ம சும்மா இருக்கிறதுக்கு பிரயோஜனமே இல்லை. இந்த மனுஷனை நம்பிலாம் நம்ம இறங்கவே முடியாது. உங்ககிட்டாவது என்னையும் என் பிள்ளையும் பரிதவிக்க விட்டுப்புட்டு ஓடிவிட்டானா என்ன பண்ணுறது? யார் எங்களுக்கு என்ன நல்லது கெட்டது செஞ்சிருவாங்க? என் புருஷனை தவிர, என் மாமியாரை தவிர. ம், இந்த ஒருத்தி கிடக்குறார கிடக்குறாள் இந்த நாத்தனாக்காரி, அந்த எடுபட்டவ. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு பாராமுகமாக இருக்கிறோன்னு தெரிஞ்சதுன்னா ஐயோ அவளாம் என்ன பண்ணி வச்சிருவா. அப்படியே என் புருஷன்கிட்ட சொல்லி ஏதாவது ஒன்று செஞ்சு நல்லா எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தி இவ கூட வாழவே வாழாதன்னு சொல்லி ஏமாற்றி என் புருஷங்கிட்ட இருக்கிற காசு பணத்தெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு என்னைய வாழா வெட்டியாவே ஆக்கி விடுவான் அந்த எடுபட்ட செருக்கி. ம், என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. என் சிந்தனை ஒரு இடத்துல தான் ஓடுதா இல்லை 10 இடத்துல ஓடுதான்னு தெரியலை. என்ன பண்ணுறது? ஊர் உலகத்தில் இருக்கிற நாத்தனாலோ ஒருத்தி ஒருத்தி நல்லவளாக இருக்கிறாளுவோ, ஒருத்தி ஒருத்தி இப்படி இருக்கிறாளுவோல. ம், ஏன் தான் அடுத்த வீட்டு குடும்பத்தை கஞ்சி காய்ச்சுற அளவில் இவ்வளோ பிறந்து விட்டாலும்னா இவ்வளோக்கு என்ன நான் அடிமையாக வாழ வேண்டியது இருக்குது. எம்மா எங்கெங்கேயோ போகுது சிந்தனைனா சீக்கிரம் போகணும். இதுவளை காணும் பாரு. இந்த மாடுக்கு போன்னு போட்டாலும் இந்த நம்பரு இப்போ வேறு யாரு கூட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. ரொம்ப நேரமாக எம்ம நேரம் நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் பூத்து போச்சு. இந்த பக்கம் ஓடுறோம் அந்த பக்கம் ஓடுறோம், சீக்கிரம் வரலாம்ல. நல்ல நேரத்துக்கு தகுந்த மாதிரி தானே போகணும். இந்த சூளாயி வீட்டுக்கு போனால நமக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கும். இந்த மனுஷனை சீக்கிரமாக கைக்குள்ளே போட்டாதான் சரிப்பட்டு வரும். இல்லை வேற ஒரு பொண்டாட்டை தேடிக்கிட்டு போகிறோம்னு போய்விடுவான் இந்த ஆளு எடுபட்ட பைய. ஒரு போனை பண்ண முடியுதா? ஒன்று பண்ண முடியுதா? காலையிலே ஆரம்பிச்சிடறணும் கொர்ற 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 கொர்றன்னு சத்தம் கேட்டுக்கிட்டு ஊடு கட்டுறாங்களாம். ஊடு எடுபட்டவங்க எடுபட்ட பையன் போய் ஊடு கட்டுற முகரைய பாரு முகரைய. காலையிலேயே கொர்ற கொர்றன்னுக்கிட்டு எங்கிட்ட அது ஒரு போன் பேச முடியுதா? இல்லை செத்த நேரம் நிம்மதியாக உட்கார முடியாது. மண்டை உள்ள போட்டு கம்பியை விட்டு கொடை கொடன்னு கொடைகிற மாதிரி எல்லாம் சத்தம் கேட்குது. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்ன பணம் காசு இருந்துட்டா அதுக்குன்னு ஒரே அடியாக ஆடுறதா ஒரே ஆட்டம். நல்லா தானே இருக்குது ஊடு. இந்த ஊட்டை பேத்து பேத்து போட்டுப்புட்டு என்னத்தை டொர்ரு டொர்ருன்னு வச்சு பாதியோட கட் பண்ணி முன்ன வாசல் வரைக்கும் மாடல் போடுறாங்களாம் இவங்க. மாடல் நல்லா வாயில் பச்சை பச்சையாக வருது, பச்சை பச்சையாக. கொஞ்சமாவது சூடு சொரணன்றதே இல்லை. அடுத்த பக்க பக்கத்துல எல்லாம் வீடு கட்டிக்கிட்டு வாழ்கிறாங்களே, நம்ம தனி தீவுலையாக இருக்கிறோம். இப்படி டெய்லிக்கும் மாதம் ஆகுது, மாதம் ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதமாக கரு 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 கருன்னு நான் எத்தனை நாளைக்கு பொறுக்கிறது? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு. ஏட்டி உங்களுக்கெல்லாம் எப்போ பாரு எங்கள் வீட்லலாம் பச்சை புள்ளியோ இருக்குது, ஒரு தலைவலி வர்ற கிழவி இருக்கிறாங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? எப்போ பாரு இந்த மிஷினை போட்டு டொர்ரு டொர்ரு டொர்ருன்னுக்கிட்டு நிம்மதியாக உக்கார முடியுதா வீட்டுக்குள்ளே? ஏட்டி உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? என்ன டீ வீடு கட்டுனா எங்கிட்டும் போய் தெருவில் இல்லாமல் எங்கிட்டாவது போய் தனி தேசத்தில் போய் கட்டுங்க டீ. இப்போ காசு பணம் இருக்குன்னா ஒரு ஏக்கரையே வளைச்சி கட்டுங்க, என்ன வந்து கிடக்கு? அதை விட்டுட்டு நல்ல வீட்டை உடச்சி உடச்சி கட்டுறாள் ஐயா அம்மா. நான் என்னத்தை தான் சொல்லுவேன்னு தெரியல. வருஷம் ஆக போகுது. வீடு கட்டுறாங்களாம் கட்டுறாங்க, அந்த பக்கம் உடச்சி அந்த பக்கம் என்னமோ பண்ணி வச்சுக்கிறாங்க, இந்த பக்கம் உடச்சி இந்த பக்கம் பண்ணி, இப்போ இந்த பக்கம் பண்ணி இந்த முன்னாடி உடச்சி மாடல் போடுறாங்க. மாடல் நல்லா வாயில் வருது பாரு, வரண சொரண இல்லாத. எங்கிட்ட அது நிம்மதியாக இருக்க முடியுதா? நிம்மதியாக ஊடா இல்லை என்ன? நாங்களாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறதா எங்கிட்டாவது போகிறதா? இதெல்லாம் எங்கே கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் தெரியலை. இந்த தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் காதை பொத்திக்கிட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியும். எனக்கு மட்டும் காதில் உழுவுதா என்னன்னு தெரியலையே.
என்ன நீங்கள் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்ககிட்ட காசு பணம் இருந்தால் அது எங்களோட போச்சு. நாங்கள் உடைப்போம், அடியோட நொறுக்கி தள்ளுவோம், திரும்ப கட்டுவோம். நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க பேச்சு? ஒரு வருஷமாக கட்டுறாங்கன்னா எங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் பிடிக்குதோ அப்படி எப்படிலாம் நாங்கள் கட்டுவோம். நாங்கள் ஒன்றும் சும்மா கிடையாது. என்ன எங்ககிட்ட பணம் காசு இருக்குது, நாங்கள் கட்டுறோம். ஒன்றுத்துக்கு வழி இல்லாத ஆளுக தான் இப்படி பேசுவாளுக. என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிற நீனு? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு நாங்கள் கொஞ்சம் கூட உங்ககிட்டலாம் பேசுகிறதே கிடையாது. நீங்கள்லாம் ஒரு குடும்பமா எப்போ பாரு லபா துபா லபா துபான்னு மாமியார் மருமவ சண்டை வரும், இல்லை போலீஸ்காரன் வருவான் வாசலுக்கு, இல்லைன்னா உன் புருஷங்காரன் யார் கூடயாவது ஓடி போயிடுவான், அது இல்லைன்னா உன் நாத்தனாக்காரி வந்து கற்று கத்துன்னு கத்துவா. இதெல்லாம் நீங்கள்லாம் ஒரு குடும்பம்னு என்ன பேசிக்கிட்டு இருக்காதீங்க. மரியாதையை இருந்துக்க. உனக்கு வர வாங்க போங்கன்னு வர ஒரு மரியாதை ஒரு கேடு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எப்போ பாரு அடுத்தவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னா காது கொர்ற கொர்றன்னு சத்தம் கேட்டதுன்னா காதில் பஞ்சை வச்சு அழுத்திக்க, அதுக்காக மற்றவங்க வீடு கட்டக்கூடாதுன்னு இருக்கா அவனுக்கு? மூஞ்சி மொசரையும் பாரு, இதெல்லாம் வருது பாரு சாவு கெராக்கி. நாங்கள் எங்கள் வீட்டில் என்னமோ பண்ணுவோம், மொத்தத்துக்கு வீட்டையே உடச்சிட்டு நாங்கள் கட்டுவோம். உனக்கு என்ன வந்தது? வேலை மசுர வாயில் பச்சை பச்சையாக வந்துவிடும் பார்த்துக்க.
இங்கே பாரு, வாயெல்லாம் உடச்சி விட்ருவோம். உடச்சி காசு பணம் உங்ககிட்ட தான் இருக்குது, எங்ககிட்ட ஒன்றும் இல்லைன்னு என் மொத்த குடும்பத்தை இழுத்து சந்தி சிரிக்க வைக்கிறியாட்டியே ஏட்டியா? ஆ எடுபட்ட வேலை ஏகவள்ளி, உன்னை கிழிச்சு கீழே போட்டு விடும் படுத்துருக்கா. என்ன மசுறு குசுறுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற? உனக்கு என்னமோ நீட்டாக அடிக்குது, தொடக்கிட்ட அடிக்குதுன்னு ரொம்ப திமிரில் பேசிக்கிட்டு இருக்கிறியா? என் உயரம் என்னன்னு தெரியுமா உனக்கு? என் உயரத்துக்கு எனக்கு முதுகில் அடிக்குதுன்னா உனக்கெல்லாம் காலில் அடிக்க முடியும். காலில் என்ன பேசுகிற? காசு இருந்தால் பெரிய பிஸ்தா இவ புழுத்தி. என்ன பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு? காசு இருந்தால் நீங்கள் என்ன வேணால் உடைங்க, இல்லை நீங்களே போட்டு உடச்சிக்குங்க. உங்கள் மேலே வச்சு கொர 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 கொரன்னு நாலு பக்கமும் குத்தி ஏற்றிக்கிங்க. அதுக்கு என்னமோ என் வீட்டில் என் மாமியாருக்கு எனக்கு சண்டை வருதா, என் நாத்தனார் எனக்கு சண்டை வருதா, போலீஸ்காரங்க வராங்களா, என் புருஷன் என் கூட ஓடி போயிட்டேன்னா என்ன நான் கதை பேசிக்கிட்டு இருக்கிறடி? ஏகவள்ளி, கிழிச்சு கீழே போட்டுருவோம் பார்த்துக்கா.
இங்கே பாரு, உன்னையெல்லாம் மரியாதையோட வாங்க போங்க கூட்டம் பற்றியா? நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்காத. உனக்கு இவ்வளோ தான் பார்த்துக்க. நான் நினச்சேன்னா இந்த வீட்டை அப்படியே அலேக்கா தூக்கி எட்ட கடாச முடியும் பார்த்துக்குங்க. ஓவராக பேசிக்கிட்டு எனக்கு என்ன வரும் தெரியும். இன்னொரு வாட்டி உனக்கு தான் கடைசி வாட்டி சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதை இருந்துக்க. என் வீட்டில் நான் குறை குறைன்னு சத்தம் போடுவாங்க, என்னவா பண்ணுவாங்க, ட்ரில்லிங் மிஷின் வச்சு ட்ரு ட்ருன்னு சத்தம் போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. உனக்கென்ன வந்து கிடக்கு? ஒரே வழியாக பேசிக்கிட்டு திடீர பக்கத்து பக்கம் அக்கத்து பக்கத்து வீடுனா தெருவில் இருக்கிறோம்னா எல்லா வீட்லேயும் எல்லா வேலையும் செய்வாங்க தான். அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்க சீரமைக்க மாட்டாங்களா? பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நானும் ஒரு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த பக்கம் உடைக்கும் போது நொய் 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 நொய்னு புலம்பி புலம்பி தீத்த எங்கள் வீட்டு வேலைக்காரன் வந்து தலையில் தேங்காய் உழுந்து உடம்பு பண்ண முடியாத போனான். முன்ன இந்த பக்கம் வேலை செய்யும்போது என் வீட்டு நாய் குட்டி செத்து போச்சு. இந்த பக்கம் அடிக்கும்போது பீன் திரும்ப வாயை திறக்கிற, உன் வாயில் பெனாயில வச்சு இது கழுவ. எப்போ பாரு ஏடா கூடமா அபசகுணமாக பேசி பேசி என் வீட்டில் நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குது. டீ ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க பார்த்துக்க. இல்லை இப்போ நான் போலீஸுக்கு போன போட்டு உன்னை தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சு லாரம் கட்ட சொல்லுவேன் லங்காடி.
ஆட்டியா யாரட்டி லங்காடின்னா? என் லம்பாடி லுங்கி. ம், நீதாட்டி. ம், நீதாண்டி லம்பாடி. என்னம்மா என்ன போய் லங்காடின்றா லங்காடி? ம், என்ன உனக்கு என்ன திமுறா உனக்கு? வீட்டுக்குள்ளே அங்கே அங்கேயும் எத்தனை நாளைக்கு பொறுக்க முடியும்? ம், நீ கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கிறதுக்கு மொத்தத்தை வீட்டை உடச்சி போட வேண்டியதானே? உடச்சி போட எடுபட்டுள்ள. ம், நான் நல்ல காரியத்துக்கு போகிறேன்னு கம்முன்னு நின்று போனால் போதுன்னு பொறுத்து போவோம்னு கம்முன்னு நிற்கிறேன். ஏன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு என்கிட்ட எடுபட்ட சிரிக்கி. ம், என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிற? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத. ம், என் புருஷன் எவன் கூட ஓடி போனது நீ பார்த்த? நீ தான் போய் சொல்லி அனுப்பி வச்சியா? பணத்துக்கு பஸ்ஸுக்கு பணம் கொடுத்து அனுப்பி விட்டியோ? ம், மரியாதை இருந்த சொல்லிவிட்டான். ம், என் வீட்டுக்கு சத்தம் கேட்குது, நான் கேள்வி கேட்பேன். என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். உனக்கு என்ன வந்து கிடக்கு? ஏன்னா பேசுகிறா பேச்சு லங்காடி அம்மல லங்காடி. ம், கொஞ்சம் கூட படித்தவ மாதிரி தானே இருக்கிற. உன்ன மாதிரி பணக்காரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இருக்காது. பணம் இருந்துட்டா சோத்துக்கு பதிலாக வேறு யாராவது திம்பிங்க பிறகு நீங்கள்லாம். ம், பணம் இருந்துட்டா எல்லாத்தையும் உடைக்கிறாங்களாம், கட்டுறாங்களாம். அதில் அடுத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்குறிய? உன் வீட்டு சத்தம் எதுக்குடி எனக்கு என் வீட்டில் வந்து கேட்குது? என் பிள்ளை படிக்கிறானா? என் பிள்ளைக்கு என்ன தலைவலி வலிக்குதுன்னு உனக்கு தெரியுமா உனக்கு? ம், கேட்டால் என் மாமியாருக்கு எனக்கு சண்டை வருதான், நாத்தனார் நான் வாழ விட மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளே விட மாட்டேன், என்னென்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிற? நீ மட்டும் என்ன ஒழுங்குல இருக்கிற? ம், எப்படி சட்டியை எடுத்து மாமா எடுத்துமா கல்யாணம் ஆகி பேர புள்ள எடுக்கிற வயசில் சட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு வந்து பேசுகிறா பேச்சு. மொசரைய பாரு மொசரைய. ம், நீ எல்லாம் பேசுகிற அளவுக்கு நான் ஒன்றும் சீப்பா புள்ளட்டி.
எட்டி நேரம் ஆயிப்போச்சு, என்னடி இங்க நின்னுட்டு இருக்க? என்ன அங்க நின்னுட்டு இருக்கிறா சாயா? என்னமோ லலிதா பார்த்துட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற அளவு. சரி, அவ்வளோ பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள உன்னை கூட்டிட்டு போலாம்னு வந்தா என்னடி இங்க என்னடி பேசிட்டு இருக்கிற? யார் இது? இவ்வளோ நாள் நான் இதை பார்த்ததே இல்லை இந்த ஊர்ல. யாருடி இவங்க? உங்க சொந்தக்காரங்களா? ஏட்டி சொல்லி.
அட வாயை மூடு. சொந்தக்காரி அம்மல சொந்தக்காரி பந்தக்காரி பாடி பரதேசி. ம், நீ ஒரு ஆள் எக்கா சித்த வாயை முடிக்கிட்டு கம்முன்னு கடை. ம், இவ இந்த எடுபட்டவ என்ன பேச்சு பேசிக்கிட்டு நிற்கிறா தெரியுமா? ம், ஊட்டை எவ்வளோது வாழ்கிற ஊட்ட அந்த பக்கம் இந்த பக்கம் பின்னாடி பக்கம்னு உடச்சி உடச்சி டொர்ரு டொர்ருன்னு ட்ரில்லிங் மிஷினெல்லாம் வச்சு டொர்ரு டொர்ருன்னு சத்தம் கட்டுக்கிட்டு கிடக்குது. எப்போ பாரு நிம்மதியாக இருக்க முடியுதா? அதை கேட்டுக்கிட்டு நிற்கிறேன்னு இந்த எடுபட்ட செருக்கி இங்கேயெல்லாம் கட்டிக்கிட்டா அவனுக்கு தெரியாத? இத்தனை வருஷம் இங்கே தான் இருக்கிறா, உனக்கு தெரியாத? பின்ன என்ன பின்ன ஒரு சாதி சனம்னு அண்டுனா தானே. யாருக்கும் ஒரு வாய் தண்ணி கொடுக்கறதில்ல, ஒரு ஒரு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு பொடி காப்பி கொடுக்கறது கிடையாது. வீட்டில் உள்ள மாமியாரை அடித்து கொன்னுப்புட்டா, மாமனார் எங்கேயோ ஓடிப்புட்டான் இவ சோறு போடலன்னு, புருஷங்காரன் பாரினில் இருக்கிறான், ரெண்டு மாமனோலையும் பெற்று எல்லாம் எரும மாடு கடா மாடு வயசில் இருக்குது. ம், எல்லாம் பெரிய பெரிய வேலையில் இருக்குன்ற திமுறில் இந்த பொம்பளை என்னென்ன பேசிக்கிட்டு நிற்கிறா தெரியுமா உனக்கு? ம், அதனால் பணம் காசு கொட்டு தான், அதுக்குன்னு வீட்டை இப்படி உடைக்கிறா அப்படி உடைக்கிறா, வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுதா அக்கா? அதை நான் புலம்பிக்கிட்டு இந்த மாதிரி காதெல்லாம் வலிக்குதே, என்னடா இது பெரிய தொல்லையாக இருக்கன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன மைத்து கீத்துன்னு பேசிக்கிட்டு இருக்கிறா அக்கா அக்கா. ம், வயசில் பெரியவளாச்சுன்னு பார்த்தாக்கா ம், ம், இது அது இது லங்காடின்றாக்கா. என்ன போய் எடுபட்டவ? ம் கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாளாட்டுக்கு இவ. ம் இவ வீட்டில் இடி உழுவட்டும், இவ வீடு உடஞ்சி போகட்டும், இவ என்ன பண்ணட்டும், எனக்கு நான் வந்து கிடக்கு. அடுத்தவங்க வீட்டில் சத்தம் கேட்குறதால தானே பேசிகிட்டு இருக்கிறோம். ம் என்ன திமிரு பிடிச்சி போய் பேசிக்கிட்டு இருக்கா தெரியுமா இவ? நான் எம்ம நேரமாக பொறுத்து பொறுத்து போகிறோம். ஒரே வழியாக அலட்டுறா அலட்டு அலட்டுன்னு கேட்டதுக்கு, ஏட்டி இந்த மாதிரிலாம் பேசுன்னு கேட்குறோம். நீ என்ன உன் மாமியா கூட ஒழுங்காக வாழ்ந்தியா? உன் மாமியாருக்கு சோறு போட மாட்டே, உன் மாமியாருக்கு உனக்கு பிரச்சனை நடக்குது, உன் நாத்தனாரை அண்டை விட மாட்டேங்கிற, இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிற, வந்து நீங்களாம் வந்துட்டீங்கன்னு பெரிய ஆளாட்டம் வீட்டை இழுத்து கட்டி காப்பாற்றுக்கிட்டு உன் காலில் உன் புருஷனை வச்சுக்கிட்டு உன் புருஷன் ஓடி போனவனை இழுத்துட்டு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உனக்கு என்னடி மரியாதைன்னு கேட்குறா எக்கா என்னைய பார்த்து. ஆ? என்னக்கா இது இது எனக்கு மனசே செத்து போச்சு செத்து. இவளை கிழிச்சு கீணம் போட்டா என்ன?
ஐயோ, என்னடி இது? என்னடி இப்படி எல்லாம் கேட்டுக்கிறா உன்னைய இவ? ஆ? ஐயா ஐயா.
இல்லை என்ன நினச்சிக்கிட்ட? ம்? நல்ல இடத்துக்கு போகிற நம்ம இவகிட்ட வாயை கொடுக்கலாமான்னு செவனும் நின்று என்ன அப்பயும் எனக்கு தலைவலி தாங்கலை, அதை டொர்ரு டொர்ருன்னு. ம் பின்ன என்ன அப்புறம் அதுக்கு தான் ஏழரை நாட்டு சனியை நாட்டம் வந்து இங்கே போகிற இடத்த தடுத்துக்கிட்டு நிற்கிது எரும மாடு. ம் வா போவோம், அவ பட்டில் கத்திட்டு கிடக்கட்டும், வந்து நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன், வா போவோம், நேரம் ஆகுது. இவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு இவகிட்ட பேச முடியாது, வாயாக்கா போவோம்.